இசையும் நகைச்சுவையும் எவ்வளவு மன அழுத்தத்தில் இருந்தாலும் மன நிம்மதியை தரும். கானா உலகநாதன், நகைச்சுவை நடிகர் ரோபோ சங்கர் போட்டா போட்டி போட்டு பாடிய பாடலால் இசைக்கலைஞர்கள் உற்சாகம். சென்னை போரூர் அருகே தனியார் அதுதான் ஜங்ஷன் என்று மியூசிக் அகாடமியின் 25ஆம் ஆண்டு வெற்றி விழா கொண்டாடப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக நகைச்சுவை நடிகர் ரோபோ சங்கர், கானா உலகநாதன் உள்ளிட்ட பல்வேறு பிரபலங்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதில் கானா உலகநாதனும் ரோபோ சங்கரும் விழா மேடையில் என்னம்மா கண்ணு சௌக்கியமா என்ற ரஜினி பாடலை மாறி மாறி பாடி இசைக்கலைஞர்கள் மத்தியில் கவனம் ஈர்த்தனர். மேலும் ஸ்டாண்ட் அப் காமெடி செய்தும் அசத்தினார்கள். விழா மேடையில் பேசிய ரோபோ சங்கர் 33 ஆண்டுகளாக மைக்கை பிடித்து பேசி வருவதாகவும் 1800 மேடைகளுக்கு மேல் ஏறி பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு உள்ளதாகவும் தெரிவித்தார்.
விஷயம் சொல்லிடுறேன், உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. நான் இதுவரையும் மேடைக்கு மைக்கை பிடிச்சி கிட்டத்தட்ட 33 ஆண்டுகள் ஆகுது. மேடை அனுபவம் 18,000 மேடைகளுக்கு மேல் நிகழ்ச்சி பண்ணிட்டேன். 75 கண்ட்ரி போயிட்டு வந்துட்டேன். சின்ன வயசுலேயே தலைவர் கலைஞர் ஐயாலாம் வந்து கலைமாமணி விருது வாங்கினாங்க. North America, South America, Global University, 3 university சேர்ந்து 3 டாக்டரேட் பட்டம் வாங்கியிருக்கேன். ஸோ இதெல்லாம் தாண்டி இன்னமும் மேடை தான் எனக்கு ரொம்ப உலகம் அப்படின்னா அது காரணம் ஒரே விஷயம், இந்த கைத்தட்டல் மட்டும்தான். ஸோ அண்ணனோட சேர்ந்து இந்த மேடை நான் ஷேர் பண்ண ரொம்ப நன்றி. அதே மாதிரி மச்சானுக்கு, என்னுடைய மச்சானுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் அப்பா. நானும் ரோபோ சங்கரும் மலேசியா பக்ரைன் போடலாம், பக்ரைன் துபாய் ஆமா, அவர் கூட நானும் இணைந்து நாங்க பயணம் சென்றிருக்கிறோம்.
25 வருஷத்துக்கு முன்னாடி.
ரொம்ப சந்தோஷம். அதே போல இந்த மேடையில பாடுறது எனக்கு ஒரு பாக்கியம்னு கூட சொல்லலாம்.
ஐயா, அதெல்லாம் என்ன, நீங்க ஒரே பாடலில் உலகம் முழுவதும் சுத்திய ஒரே ஆளுன்னா இவர் தான்.
Thank you, thank you, thank you.
மெட்ராஸ்க்கு வருவாரு, பெட்டியை வைப்பாரு, அடுத்த பெட்டி ஏறும், ட்ரெஸ் போகும், அடுத்த Singapore, Malaysia, London, Paris, Swiss, Denmark, அப்படிதான் சுத்தி இருக்கோம் நாங்க. ஸோ அந்த மாதிரி உலகத்துல உள்ள எல்லா மக்களையும் சந்திச்சிட்டோம். இருந்தாலும் நமக்கு வந்து சிரிக்கிற மக்கள் சொன்ன உடனே சிரிக்கணும், கைதட்டல் கிடைச்சுன்னா அதுல வந்து நான் வந்து காசு பணம்லாம் பார்க்கறதே கிடையாது. எங்க மாதிரி கலைஞர்கள் அன்புக்கு மட்டும்தான். அன்புக்காக எங்கேனாலும் ஓடி வந்துருவோம். அதுவும் மச்சானுக்காக எங்கேனாலும் ஓடி வந்துருவேன். Thank you மச்சான், thank you, thank
விழா சார்பாக, ஆர்ஜே சார்பாக வருக வருக என்று உங்கள் அனைவரும் சார்பாக வரவேற்கின்றேன். அண்ணன் அவர்களுக்கு ரொம்ப நன்றி, இந்த ஷெட்யூல்ல நீங்க இந்த நேரத்தை ஒதுக்கி இங்க வந்ததுக்காக.
ஜென்ஸ் பக்கம் ஜென்ஸ், ஆண்கள் பக்கம் ஆண்கள், சில்ட்ரன்ஸ் குழந்தைகள்லாம் தனித்தனியா விடுங்க. தம்பி டிவியில பண்ற மாதிரி காமெடி பண்ணாதீங்க, எங்க ஊருக்காரன் காமெடி பார்க்க மாட்டேன். சிபி கிரேனை வச்சு தூக்குனான்ட்டேன். என்னங்க இப்ப என்னையெல்லாம் நீங்க நினைப்பீங்க, ஒரு குத்து விளக்கு ஏத்திட்டு பாக்குறேன், செருப்பை காணாம். கூட்டத்தை தள்ளி எங்க தள்ளி விட்டாங்க. ஏன்னா எங்களை மாதிரி கலைஞர்களுக்கு உலகத்திலே ஒரு கலைஞனுக்கு மிகப்பெரிய போதை என்ன தெரியுமா? கைத்தட்டல் தான். Correct, exactly. அந்த போதை இருக்கும் வரை நாங்க வந்து மேல மேல ஏறிக்கிட்டே இருப்போம். உங்களை மாதிரி கலைஞர்களும் மேலே ஏறிக்கிட்டே இருப்பாங்க. அம்மா அந்த பொன்னாடை போத்துறது போமா அந்த பக்கம், அந்த பொன்னாடை வேணா கையில கொடுத்துருமா. அடுத்து நான் வேற ஒரு ஃபங்க்ஷன் போறேன், அங்க வேணா போய் போத்திக்கிறேன். இருந்தாலும் பரவாயில்ல, இன்னைக்கு உள்ள பிளாக் அண்ட் பிளாக்ல அவங்க இருக்காங்க. போத்துறீங்க போத்திருங்க. ஏன்னா இல்ல நிறைய ஃபங்க்ஷன் நான் எதையும் சொல்லிடுறேன், நான் எங்கெங்கெல்லாம் கேவலப்பட்டேன்றதையும் சொல்லிடுறேன். பொன்னாடை போத்துறேன்னு வருவாங்க. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சிக்காக சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கக்கூடிய ரோபோ சங்கர் அவர்கள் நம்ம பொன்னாடை ஏன் போத்துறோம் இப்படி வந்திருக்கான், ஏன் போத்துறோம்? சும்மா சாதாரண மனுஷங்க இல்லைங்க. அவர் வந்து இவ்வளவு தூரம் நம்ம மக்களை சிரிக்க வைக்கிறாருன்னா அவருக்கு வந்து நம்ம பொன்னாடை போத்தி பெருமைப்படுத்தணும். அதுக்காகவே கைதட்டுக்கு பொன்னாடை போத்துறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். இவ்வளவு ஊர் இந்த அண்ணெல்லாம் பார்த்துருப்பாரு, எங்க அண்ணெல்லாம் பார்த்துருப்பாரு, இவ்வளவு ஊர் மக்கள் உட்கார்ந்துருக்கோம். பொன்னாடை போத்துறது சாதாரணமான விஷயமாங்க. எங்க எவ்வளவு அழகான ஒரு நிகழ்ச்சி, 10,000 பேர் கூடியிருக்கேன். இதுல நம்ம பொன்னாடை போத்தி அவர் கௌரவிக்கலன்னா இது என்னங்க மேடை அப்படின்றதுக்காக இவருக்கு நம்ம பொன்னாடை போத்துறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் அப்படின்னா, நான் அவர்கிட்ட ஐயா போகும்போது ஒரு 100 ரூபாய்க்கு நானே பொன்னாடை வாங்கி நானே போத்திக்கிட்டு வீட்டுக்கு போயிடுறேன் ஐயா, இப்படி கேவலப்படுத்தாதீங்கன்றேன். அது மாதிரி போத்த வந்துட்டீங்க, போத்திருங்கம்மா. நான் தலையை குனிஞ்சு நிக்கிறேம்மா, போத்திருங்கம்மா. ஏன்னா நல்ல பொன்னாடையா இருக்கு. அடுத்து வெளியில நான் போகும்போது அதை நான் போத்திடுவேன். இங்க பாருங்க, 5 பேர் சேர்ந்து போத்துறாங்க. இது பொன்னாடை இல்லை, போர்வை. நன்றி நன்றி நன்றி.
நன்றி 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 மேடம், நன்றி. ஏன்னா இந்த கோயில் திருவிழாலாம் எனக்கு அண்ணனுக்கு ரொம்ப நிறைய தெரியும். கோவில் திருவிழால 10 நாள் நிகழ்ச்சி நடக்கும், நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க. முதல் நாள் அந்த தர்மகத்தாவுடைய வாய்ஸ் நல்லபடியா முடிச்சு கொடுக்கணும், பிரச்சனை பண்ணாதீங்க, இப்படி இருக்கும். 10 நாள் பேசி பேசி அந்த தர்மகத்தாவுடைய வாய்ஸ் எப்படி தெரியுமா மாறி, 10வது நாள் அதே 2 மணிக்கு கூழ் ஊத்துறப்பா, எப்பா கூழ் ஊத்துறது எப்படியாவது வந்து சேருங்கப்பா அப்படின்னா. இதுல என்ன கொடுமைனா, நல்லா கேட்டுக்குங்க. மதுரை பக்கத்துல ஒரு ஊர், அது ஊர் பேர் சொல்ல விரும்பல. 10,000 பேர் ஆடியன்ஸ். என்னை ஒரு நண்பன் வந்து கூட்டு போய் உட்கார வச்சுட்டு அவன் பஸ் ஏறி வீட்டுக்கு போயிட்டான். இப்ப தர்மகத்தாட்ட என்னை சொல்லணும், நான் சொல்றது 15 வருஷத்துக்கு முன்னாடி. தர்மகத்தாட்ட இவர் தான் ரோபோ சங்கர், விஜய் டிவில இருந்து வந்திருக்காரு, இவர் தான் எனக்கு சிறப்பு நிகழ்ச்சி பண்ண போறாரு அப்படின்னு ஏதாவது சொல்லணுமா இல்லையா? இல்ல தர்மகத்தாட்ட என்னைய வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்கணும். மேடை ஏற்றிட்டு அவன் பஸ் ஏறி வீட்டுக்கு போயிட்டாங்க. இப்ப நான் உட்கார்ந்துருக்கேன். அண்ணே உண்மையிலே நான் சொல்றது உண்மையிலே நடந்த கதைனே. 10வது நாள் அந்த தர்மகத்தா பேசுறாரு, இங்க இருங்கப்பா, இன்னைக்கு 10வது நாள் நிகழ்ச்சி நல்லபடியா முடிச்சு கொடுக்கணும், பிரச்சனை பண்ணாதீங்க. இன்னைக்கு நமக்காண்டி தம்பி உங்க பேர் என்னையா அப்படின்னாரு. ஐயா ரோபோ சங்கர் அப்படின்னு. சோபா சேகர், சோபா சேகர் என்ன செய்வீங்க? ஐயா நான் அந்த மிமிக்கிரில. அதுதான்ப்பா முக்கியம், ஒவ்வொரு உருண்டையா எடுத்து காமிங்கன்னாரு. ஒவ்வொரு உருண்டையா எடுத்து காமிக்கவா? நான் என்ன மேஜிக் ஷோவா பண்ண வந்தேன்? இதுல அவர் பேசின இங்கிலீஷ்ல தாங்க நான் மிரண்டேன். லேடிஸ் பக்கம் லேடிஸ் உட்காருங்க, பெண்கள் பக்கம் பெண்கள் உட்காருங்க, ஜென்ஸ் பக்கம் ஜென்ஸ், ஆண்கள் பக்கம் ஆண்கள், சில்ட்ரன்ஸ் குழந்தைகளை தனித்தனியா விடுங்க. தம்பி டிவியில பண்ற மாதிரி காமெடி பண்ணாதீங்க, எங்க ஊருக்காரன் காமெடி பார்க்க மாட்டேன், காமெடி பிடிக்காது, நகைச்சுவை மட்டும் பண்ணிட்டு போங்க அப்படின்னா. ஆத்தாடி கொலகார கும்பல்ல வந்து மாட்டிக்கிட்ட போல. இன்னைக்கு நான் எப்படா வீடு போய் சேர போறேன், என்னை கூட்டு வந்து ஆளை காணாமே நினைச்சேன். இப்ப நான் பேச ஆரம்பிச்சிட்டேன், மைக்கை பிடிச்சி மக்கள் எல்லாம் சிரிச்சிச்சுங்க. எனக்கும் இந்த கிழவிகளுக்கு எங்கே போனாலும் ஆகாது. 85 வயசை கிராஸ் பண்ணிருச்சுன்னு வச்சுங்களேன், இமிடியட்டா மர்டர் பண்ணிடுவேன். கூட்டத்துல 85 வயசை கிராஸ் பண்ணிச்சுன்னா மர்டர் பண்ணிடுவேன். ஒன்னு பேசி கொள்ளுவேன், இல்ல நானே கொண்டுருவேன். அந்த கிழவி எந்திரிச்சு குச்சியை ஊண்டி, நல்லா கேளுங்க, உண்மையிலே 10,000 மணிக்கு முன்னாடி அசிங்கப்பட்டாங்க. ஏய் என்னப்பா வெக்கம் இல்லாம கக்கர பக்கம் கக்கர பக்கம் சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க? அந்த பிள்ளை என்ன நினைக்கி, நமக்காண்டி மெட்ராஸ்ல இருந்து வந்து முட்டளவா பேசிக்கிருக்க, உங்களுக்கு சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அந்த பிள்ளை தப்பா நினைக்காது. தம்பி நீ பேசுப்பா, யாரும் சிரிக்காம நான் பாத்துக்கிறேன்னு. ஆத்தாடி ஆத்தா ஒரே கொலகாரி வதாண்டா, இவ்வளவு ஜேசிபி கிரேன் வச்சு தூக்குனான்ட்டேன்.
என்னங்க இப்ப என்னையெல்லாம் நீங்க நினைப்பீங்க, ஒரு மேடைக்கு போனா ரோபோ சங்கர் அழகா ஒரு 2 லட்ச ரூபா 5 லட்ச ரூபா வாங்குறான்னு. 5 நிமிஷத்துல நான் படுற பாடுலாம் அடே அப்பா, என்னைய மாதிரி கலைஞர்களுக்கு தான் தெரியும். இதை விட ஒரு கொடுமை என்னன்னா, ஒரு ஊர்ல குத்து விளக்கு ஏத்த கூப்பிட்டாங்க. மேடை ஏறும்போது நம்ம என்ன செய்வோம்? செருப்பை கழட்டி போட்டு குத்து விளக்கு ஏத்துவோம். குத்து விளக்கு ஏத்திட்டு பக்கத்துல செருப்பை காணாம். கூட்டத்தை தள்ளி விட்டு தள்ளி விட்டாங்க. இப்ப நான் கேட்கிறேன், எப்பா என் செருப்பை யாராவது பாத்தீங்களாப்பான்னு. நீங்க பேச ஆரம்பிங்க, ஆட்டோமேட்டிக்கா வரும்னே. அதுல உனக்கு பிடிச்ச ஜோடி வேணும் எடுத்துக்கண்ணே. பிடிச்ச ஜோடி எடுத்துக்கிறவா? ஏடா ஏறும்போவா இப்படி கேவலப்படுறது? இப்ப நான் உங்கள்ட்ட ஒண்ணே ஒண்ணு கேட்கிறேன், உலகத்திலே ஆண்கள் பாவப்பட்ட ஜென்மமா, பெண்கள் பாவப்பட்ட ஜென்மமா? நான் ரெண்டு பக்கமும் சொல்லிடுறேன். இப்ப இந்த நிகழ்ச்சிக்கு வரணும்னு வச்சுக்கோங்களேன், நான்லாம் ஒரு வெள்ளை சட்டை, ஒரு பழைய ப்ளூ ஜீனு. மேடம் இருங்க, கக்கரை பக்கரை சிரிச்சிங்கன்னா உங்க மைக்கை வாய்க்குள்ள விட்டு கொடாச்சிருவேன். என்னைய பாருங்க, நான் எல்லாத்தையும் ஜூம் பண்ணி பிடிச்சி போடுவேன், ஒரு ஆளை விட மாட்டேன். பாருங்க இந்த மனுஷெல்லாம் போன வாரம் துவைச்ச டிஷர்ட், அந்த டிஷர்ட்டை போட்டு அவர் வாடு செவனேனும். அடுத்த 2 நிமிஷங்க நூடுல்ஸ் மாதிரி. இதே இந்த பெண்கள் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சிக்கு வரீங்கன்னா காலையில 6 மணிக்கு அடிக்கிற மேக்கப் படுக்க போட்டு அடிப்பாங்க மேக்கப்பு. ஏய் என்னடி உங்களுக்கு ரொம்ப கம்மியா இருக்கு, இந்த கலருக்கு ட்ரெஸ்ஸுக்கு மேக்கப் ஏத்துறியே, அப்படி ஏத்திட்டு தான் வந்திருப்பீங்க. இது எதுக்கு நான் உண்மையை சொல்லிடுறேன், நான் என் பொண்டாட்டிக்கு சேர்த்தான் சொல்றேன். இந்த மாதிரி குட்டி பிள்ளை எவ்வளவு அழகா கை தட்டுதுங்க. டேய் ஜூனியர் ரோபோ சங்கர் நல்லா உருண்டையா இருக்கான் பாரு, ஃபுட்பால் மாதிரி. நீங்க தான் அவங்களுடைய ப்ரொடியூசரா? ப்ரொடியூசர் நீங்க தானா? Very good, super. டீச்சரா? அதே அப்பா டீச்சருக்கு எப்பவுமே மரியாதை கொடுக்கணும். யோசிச்சு பாருங்க, இந்த மாதிரி நிகழ்ச்சி வரும்போது பெண்கள் இப்படி தான் ரெடி ஆயிட்டு வருவீங்க. நான் சொல்லிட்டு இதுக்கப்புறம் மூஞ்சியை மூடி காதை மூடி வாயை மூடிலாம் ஒண்ணும் இல்லை. இப்ப என்னன்னு சொல்றேங்களேன், இந்த போரூர் பஸ் ஸ்டாண்ட் ஏறுங்க. போரூர் பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு பஸ்ல ஏறுங்க, பெண்கள் சைடில் எழுதி போட்டிருப்பான், பெண்கள் பூவையர், மங்கையர், மகளிர், மடந்தையர், அழகிகள். ஆண், ஏன்னா அதுக்கு பிறகு அந்த இடம் இருக்காது. ஆண்கள் சைடு பாருங்க, திருடர்கள் ஜாக்கிரதை.
டிக்கெட் எடுக்கலைன்னா செருப்பு கட்டி அடிப்பேன். துணிஞ்சு கையை விடாதே, மோதிரம் பத்திரம். ஏன்னா எங்களை பார்த்தா வந்து லூஸ் பை மாதிரி தெரியுதா, இல்ல திருட்டு பை மாதிரி தெரியுதா? ஓடுற நதியை எடுத்துக்கங்க, கங்கை, யமுனை, கோதாவரி, சரஸ்வதி, எங்கேயாவது சுப்பிரமணி, சுரேஷ்மூர்த்தி, ஆனந்த், ரோபோசங்கர் ஆனந்த் ஓடுதா? தாய் நாடுன்னு சொல்றோம், எங்கேயாவது தந்தை நாடுன்னு சொல்றோமா? தாய் மொழின்னு சொல்றோம், எங்கேயாவது தந்தை மொழின்னு சொல்றோமா? இப்ப வீட்டுக்கு வர்ற பாருங்க ஒரு மகாலட்சுமி கல்யாணம் பண்ணி, ஐயோ என் வீட்டுக்கு மகாலட்சுமி வந்துட்டா, பின்னாடி ஒரு கிறுக்கு போய் வருவேன், ஐயோ நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமணன் வந்துட்டான்னு எவனா சொல்றானா? எவ்வளவு தூரங்க. ஆனா இங்க பாருங்க, நீங்க கங்கை, யமுனை, கோதாவரி, சரஸ்வதின்னு வச்சா கூட கூடுற இடம் சமுத்திரம் தான். அதை தெரிஞ்சுக்கங்க. பெத்த பொண்ணும் எக்ஸாம் பேப்பர் ஒண்ணு, பெத்த பொண்ணும் எக்ஸாம் பேப்பர் ஒண்ணு, கட்டி கொடுக்குற வரையும் கஷ்டம்தான். இது எத்தனை பேத்துக்கு புரியும்னு நினைக்கிறேன். பெத்த பொண்ணும் எக்ஸாம் பேப்பர் ஒண்ணு, கட்டி கொடுக்குற வரையும் கஷ்டம்தான். பேப்பரையும் சரி பொண்ணையும் சரி. பெத்த பையனும் எக்ஸாம் பேப்பர் ஒண்ணு, திருத்தவே முடியாது. ஒரு தாய் வந்து தோசை மாதிரி சாப்பிட சாப்பிட அவ்வளவு அழகா இருக்கும், லட்டு மாதிரி இருக்கும், போய்கிட்டே இருக்கும். ஒரு தந்தை வந்து தோசை கல்லு மாதிரி பின்னாடி வேகிறது ஒரு வரைக்கும் தெரியாது. ஒரு தாய் வந்து பொருட்காட்சிக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேடம் இங்க பாருங்க, பின்னி புரிய மின்னி, நான் வேற மாதிரி மைக்கெல்லாம் கிடைச்சிட்டா 2 மணி நேரம் நான் ஸ்டாப் ஷோ பண்ணுவேன். ஒரு தாய் வந்து ஒரு பொருட்காட்சிக்கு போனான்னு வச்சுக்கோங்களேன், நீங்க நல்லா பார்த்துருப்பீங்க, இடுப்புல உட்கார வச்சு, ஏய் அங்க பாரு பூரி கடை, ஏய் அங்க பாரு அப்பள கடை. ஏன்னா தான் பார்த்த உயரத்தை நீ பார்க்க வேண்டும் நினைப்பவள் தாய், தான் பார்க்காத உயரத்தை நீ பார்க்க வேண்டும் என்பவன் தான் தகப்பன். தோல்ல தூக்கி உட்கார வச்சு அங்க பாடுறாமா. இந்த மாதிரி என்னை விட்ட ஃபுல் டே பேசிட்டே இருப்பேன். அது என்ஜாய். ஸோ இப்போ உங்களுக்காக ஒரு கமல் சார் வாய்ஸ் பேசிட்டு நான் நினைவு ஒரு பறவை சாங் பாட போறேன். ஓகே? இல்லை வர்றேன் வர்றேன், வரிசையா வர்றேன். ஒவ்வொன்றா செய்ய, மொத்தமா செய்யாதீங்க.
சரி, இல்லை சொல்கிறேன்.
என்னங்க ஒருத்தர் கிடைச்சிட்டு
இல்லை, எல்லாருக்காகவும் கண்டிப்பாக கேட்டே இருந்தாங்க. அன்னைக்கு காலையில் 6 மணிக்கு மட்டும்.
இன்னைக்கு சாயங்காலம் 4 மணி நானும் ஆட்டோ வரும் வரும்னு எதிர்பார்த்தேன். வந்ததுக்கு அப்புறம் ஏறி உட்காந்தேன், சோன்னு மழை. இன்னைக்கு சாயங்காலம் 4 மணி. இந்தாம்மா சிரிச்சுட்டே இருந்தீங்கன்னா இன்னைக்கு ஃபுல்லா போயிட்டே இருப்பேம்மா. சரி, உங்களுக்காக உலக நாயகன் அவர்கள்.
Yeah. Well, இது ஒரு அருமையான விழா. இந்த மாதிரியான ஒரு நல்ல நிகழ்வுக்கு நான் வந்தமைக்கு பெருமைப்படுகிறேன். இது நிஜம், நிஜமான உண்மை. இதை விட பெருமைப்படக்கூடிய விஷயம் வேற என்னவாக இருக்க முடியும்? இவ்வளவு அழகான ஒரு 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 கூட்டத்தில் நான் பேசுவதற்கு என்னை அழைத்தமைக்கு என் மச்சானுக்கும் சரி எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த மாதிரி நிறைய ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு வருஷமும் நீங்கள் சிறப்பாக இதை பண்ண வேண்டும். அந்த விழாவில் நான் கலந்து கொள்வேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நாளை நமது. Okay sir. எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரோபோ சங்கர் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து ஆர்ஜி ரிதம் ஜங்ஷனுடைய 25வது சில்வர் ஜூப்ளி ஃபங்க்ஷனில் நானும் அண்ணன் உலகநாதன் அண்ணன் எல்லாருமே கலந்துக்கிட்டோம். ஆனால் நாங்கள் பெரிய சிங்கர் கிடையாது. இங்கே வந்திருக்க எல்லாருமே சிங்கர்ஸு, ஆடியன்ஸ்லேருந்து எல்லாருமே சிங்கர்ஸு. சின்ன க்ரௌடு தான். பட் இவ்வளோ அழகாக 25 வருஷமாக அந்த டீமை வந்து அவ்வளோ அழகாக ஒவ்வொரு வருஷமும் கொண்டாடுறாங்கன்னா பெரிய விஷயம். அது மச்சானுக்கு மிகப்பெரிய நன்றி. ஆனந்த மச்சானுக்கு கூப்பிட்டாரு. ஸோ நான் இந்த இந்த மாதிரி ஒரு அழகான மீட்டை வந்து நான் எப்பயுமே மிஸ் பண்ணவே மாட்டேன். ஸோ 10 பேர் இருந்தாலும் அங்கே நம்மளை வந்து ரசிக்கிறாங்களா அப்படின்னா அங்கே உடனே ஓடி போயிடுவேன். ஸோ அந்த மாதிரி ஒரு அழகான மீட்டு. இவங்க 25வது வருஷம் இல்லை, வெளியில் இல்லை, கோல்டன் ஜூப்ளியும் கொண்டாடணும். இதை விட பெரிய ஹாலில் பிரம்மாண்டமாக கொண்டாடணும். அங்கேயும் நிறைய செலிப்ரிட்டி சிங்கர்ஸ்லாம் வந்து அதை வந்து செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்றது என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். அண்ணா சொல்லுங்கள்.
எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் கானா உலகம் பேசுகிறேன். இந்த RJ
Rhythm Junction.
rhythm junction silver jubilee celebration இந்த நிகழ்ச்சிக்கு என்னையும் அருமை தம்பி ரூபா சங்கம் நாடு தந்தாங்க.
Rhythm junction
இங்கே பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, மகிழ்ச்சியாக இருந்துச்சு. இத்தனை சிங்கருங்களை பார்க்குறப்போ இது வந்து அதான் பொழுது போகிறது கூட தெரியல, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த நிகழ்ச்சிக்கு வந்து என்னை அழைப்பு தந்த அருமை தம்பி சசிகுமார் அவர்களுக்கும் அருமை சகோதரி பபிதா அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கொண்டு இந்த மியூசிஷியன் மென்மேலும் வளர எனது வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன்.
சகோதரி ஏன்னா இயல் இசை நாடகம், இசையும் நகைச்சுவையும் அது எப்போவுமே வந்து ஒரு மனுஷனை வந்து குழந்தைய மாற்றிடும். எவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் நமக்கு பிடிச்ச பாடல்களை கேட்கும்போது அப்படியே குழந்தைய மாறிடுவோம். நகைச்சுவையும் அதே மாதிரி தான். எவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் வாய் விட்டு சிரிச்சா நோயிட்டு போகும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இயல் இசை நாடகம் அப்படிங்கிறத மூணையும் சேர்த்து அவ்வளோ அழகாக இங்கே வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ சகோதரிக்கும் அந்த டீமுக்கும் இங்கே வந்திருக்க எல்லாருமே சிங்கர். நாங்கள் சும்மா வந்து ஏதோ பாடுறோம், பட் அவங்க வர்றவங்கெல்லாம் அசால்ட்டாக பாடுறாங்க. ஸோ அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அடுத்தடுத்த வருஷம் இன்னும் சிறப்பாக இந்த நிகழ்வு வந்து கொண்டாடிக்கிட்டே இருக்கணும். அதில் எங்களுடைய பதிவு இருந்துக்கிட்டே இருக்கும். நன்றி எல்லாருக்கும். Thank you.
அனைத்து கலைஞர்களுக்கும் நன்றி.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போதை பழக்கங்கள் வந்து அதிகரிச்சிருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா நீங்கள்
இல்லைம்மா, இந்த நிகழ்ச்சினா இதை மட்டும் தான் கேட்கணும்.
ஆமாப்பா, இது எதால?
எப்பயுமே ப்ரெஸ்ஸில் போதைன்னா எல்லாரும் தான்.
ஏன்னா தொடர்ந்து போதை பழக்கம் அதிகரிச்சு,
எனக்கு கைத்தட்டல் ஒரு மிகப்பெரிய போதை, அதுக்கு நான் அடிக்ட்டு. 4 பேர் கைத்தட்டினா அங்கே நின்று 2 மணி நேரம் நிகழ்ச்சி பண்ணுவேன். அது என்னுடைய போதை. அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு போதை இருக்குது. அதை நம்ம ஒன்றுமே சொல்ல முடியாது. அது நமக்கு வேணாம். எந்தெந்த நிகழ்வுக்கு வர்றோமோ அந்தந்த நிகழ்வுக்கான கேள்விகள் மட்டும் கேளுங்க.
ஏன்னா நிறைய பள்ளிகள் வாசல்லையே வந்து போதைப் பொருட்கள் வந்து.
அதுக்கான நம்ம வேறு ஒரு விஷயம் இருக்குது. நான் நிறைய ப்ரமோஷன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி சென்னையில் தமிழ்நாடு ஃபுல்லாக போலீஸு அதிகாரிகளுடைய ஒட்டுமொத்த அதிகாரிகளுக்கும் நான் தான் வந்து ஒரு பிராண்ட் அம்பாசிடராக எல்லா இடத்துக்கும் போகிறேன். ஸ்கூலு காலேஜ் எல்லாம் வந்து மோட்டிவேஷன் பண்ணுறேன். அது அவங்களுக்கு நம்ம எப்போயுமே அதை தனிப்பட்ட விஷயம். இந்த நிகழ்வு வந்து ரொம்ப அற்புதமான நிகழ்வு. So thank you.